மொத்தம் இந்த பூமி வந்து பதினாறு ஏக்கர்.
இந்த ஊர் பெரிய ஊர்.
மேய்க்கல்நாயக்கம்பட்டி இந்த பூமி இருக்கிற ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ரோட் டச்சிலே இருக்குது கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக. இது வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றேகால் கோடி ரூபா சொல்கிறாங்க. நாமக்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரும். பூமி வந்து பார்த்திங்கன்னா அந்த லாங் வந்து ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே வந்து ஃபுல்லாக இருக்குது. Main road touch. இது வந்து பார்த்திங்கன்னா திருச்சி போகிற ரோடு. இது அப்படியே வந்து நாமக்கல் போகிறது. இது அப்படியே இதிலிருந்து அப்படியே சைட் வந்து அப்படியே உள்ளே வந்து போய்க்கலாம். ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றேகால் கோடி ரூபா சொல்கிறாங்க.